வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இந்த ஷார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்குற சந்தேகத்தை ஒரு தெளிவான விளக்கத்தோடு நான் சொல்கிறேனுங்க. மாடு எங்கள் கடித்துற மாடே நாங்கள் சினையாக ஆகிட்டதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய எங்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு என்ன வழிமுறைங்கிறத முதல் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அப்புறம் ரெண்டாவது என்ன அதுக்கு தீர்வுங்கிறது சொல்கிறேன். ஓட்டாமல் பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கு தெளிவானுங்கிறது புரியும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாடு வந்து வாலை ஒதுக்கி நிற்கிது, அப்படி இருந்தால் சினையாக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்படின்னா வால் இப்படி சென்டரில் இல்லாமல் லைட்டாக அப்படி ஒதுக்கி காட்டுது பாருங்க, அதை கரெக்டாக ஒதுக்கி நிற்கி. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, இந்த மாதிரி நான் வீடியோ போடுற மாதிரி தான் விற்றுட்டேன். அதுக்கு உடனே நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. இந்த முடி வந்து இப்படி கழுகி முடிக்குன்னா இப்படி தேய்ச்சி விட்டோம்னா அந்த முடி பூரா நிறைய வரும் கீழே. அதை பார்த்து என்னமாங்க மாடு முடி கழியுது செனை. இப்படி முடி கழியுது மாடு, தெரியுதுங்களா? மாடு சினையாக இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நெல்லில் ஊற்றி அந்த யூரின் எடுத்து போட்டு அப்படி சொல்கிறாங்க. நிறைய இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா பொதுப்படையான கருத்து. இன்னொன்று வந்து சைடில் இடித்து பார்க்குறது. எங்கள் வரைக்கும் நிறைய இருக்கிறாங்க அப்படி. இந்த சைடில் அந்த இடது காலை ஒட்டி இப்படி இடித்து பார்ப்பாங்க, கையை வச்சு இப்படி தள்ளி பார்ப்பாங்க. பார்த்தாங்கன்னா கெடேரிக்கன்னு சொல்லுவாங்க, காலங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா என்னை பொறுத்த அளவுக்கு உங்கள் மாடு சினைன்னு 50 நாளைக்கு மேலே 60 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா டாக்டருக்கு 200 ரூபா கொடுத்து செக் பண்ணி போட்டு போகிறத தவிர இதுக்கு மெயினான தீர்வு எதுவும் கிடையாது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலில் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன்.